ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா, தீபாவளிக்கு முந்தின நாள் போடக்கூடிய படையெல்லாம் நாங்கள் இன்றைக்கி போடுறோம். அது ஃபுல்லாக நான்வெஜ் தான், வெஜ்ஜே இல்லை. நான்வெஜ்ஜுனால் ஆட்டுக்கறி, ஆட்டு ஈரல், ஆட்டு குடல், ஆட்டு ரத்தம், இறால், சிக்கன் 65 எல்லாமே இன்றைக்கி தான். அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல.
ரொம்ப
அதெல்லாம் எடுக்கும்போது அவங்க இருந்தாங்க. என்ன ஆட்டுக்கறி வச்சுன்னு வீடியோ போட்டதே இல்லை. சரி, அப்போ ஆட்டுக்கறி வச்சு வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு ஆட்டுக்கறியை வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு வெஜ்ஜி சமைக்கிறத விட நான்வெஜ்ஜி சமைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். பொதுவாக எனக்கு குக்கிங்னாலே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரசித்து ருசித்து சமைப்பேன். நான் ஆட்டுக்கறி எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட்டதே கிடையாது, ரொம்ப சாப்பிட மாட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போதே வைக்கும்போதே எனக்கு நாக்கில் எச்சி ஊறிட்டு நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு அதில் நான் என்னென்ன போடுறேன், எப்படி ஆட் பண்ணுறேன் அப்படின்லாம் தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டு நீங்கள் அது போட்டிங்க, இது போடலை, அது போடலைன்னு சொல்லக்கூடாது. சரியா? நீங்கள் வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும், நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணாவே எனக்கு போதும். அப்போது ஓகே, நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிடுவேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி வச்சு பாருங்கள். திருப்பி நம்ம வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வின் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் நன்றி. இன்னும் 3000 வாட்ச் அவர் வரணும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. அதனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா நினச்சா என் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து ஆட்டுக்கறி ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது 2 கிலோ ஆட்டுக்கறி. 2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்து நல்லா கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வச்சுக்கிடுங்க. அப்புறமா அதுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் 6 தக்காளி, ஒரு 8 வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, 4 ஸ்பூன் இஞ்சி வேணும், 4 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு 6 பச்சை மிளகா, இதெல்லாம் கட் பண்ணி வச்சுடுங்க. தக்காளியை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுடுங்க. 6 தக்காளியும் பேஸ்ட் பண்ணி வச்சுடுங்க. இப்போ குக்கரில் வச்சுருவோம். குக்கரில் வச்சா தான் இறச்சி வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். குக்கரை வச்சுட்டு சூடானோடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, நிறைய எண்ணெய் வேண்டாம், ஏன்னா அதில் கொழுப்பு இருக்கும். அது கூட 4 பிரிஞ்சி இலை, 2 ஸ்டாரு, ஒரு 8 ஏலக்காய், ஒரு பட்டை, சின்ன பட்டை போதும். ஒரு 6 பச்சை மிளகாயும் போட்டுடுங்க. பச்சை மிளகாய் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் 2 கலராக போட்டிருக்கேன். அது கூடலாம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் 8 வெங்காயம் போட்டிருக்கேன். அது அரை கிலோ மிச்சமாக இருக்கும். 4 கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டால் தான் நம்ம அதுக்கு சீக்கிரம் அந்த வெங்காயம் வெந்து வரும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா போட்டு வதக்கிடுவோம்.
நல்லா வதங்கட்டு, எண்ணெயிலே நல்லா வதங்கட்டு. எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கும், அந்த எண்ணெய் போதும், கூடுதல் எண்ணெய் ஊற்றாதீங்க. ஏன்னா எண்ணெய் அதில் ஊற்றும், அதனால் நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ண வேண்டாம். ஆட்டு இறைச்சியில் ஏற்கனவே கொழுப்பு சத்து கொஞ்சம் கொழுப்பு நிறைய இருக்கும், அதனால் எண்ணெய் குறைச்சி ஊற்றிக்கிடுங்க. வெந்தாச்சு. இது கூடல ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுவோம். 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 கிலோவுக்கு தான் நான் சொல்கிறது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அரை கிலோ 1 கிலோனா அதுக்கு கம்மியாக கம்மியாக போட்டுடுங்க. இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கும், நல்லா வேவட்டு. நான் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு நல்லா வெந்துட்டு இது கூடால தான் இனி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆட்டுக்கறி எடுத்து மிக்ஸ் பண்ணலாம். சூப்பராக வந்துட்டு பாருங்கள், அழகாக பிரிஞ்சு வந்துட்டு. இது கூடல ஆட்டுக்கறி நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து போட்டுருவோம். ஆட்டை போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்ருங்க. அப்போ அந்த இஞ்சி பூண்டில் பேஸ்ட்டில் போட்டு நல்லா பெரட்டுனா தான் அது ஒரு நல்ல வாசனை வரும். இல்லைன்னா லேசாக கவுச்சி வாடை அடிக்கும். நல்லா பெரட்டி விட்ருங்க. இஞ்சி பூண்டுலேயே லைட்டாக வேவட்டு கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலே போட்டு பெரட்டுங்க. அப்புறமா நம்ம அதுக்கு தேவையான பொருளெல்லாம் மிளகெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நல்லா பெரட்டி விட்ருங்க. நல்லா பெரட்டியாச்சு. இனி இருக்கட்டும். இது கூடல ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டேன்னா 1 கிலோ 2 கிலோனால. அப்புறமா ஒரு 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். வெறும் மல்லி தனியாத்தூள் மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 3 ஸ்பூன் வந்து ஆட்டுக்கறி மசாலா போட்டிருக்கேன். மட்டன் மசாலா வந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் 1 கிலோனா 1.5 ஸ்பூன் போதும். வேறு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணுவோம். அப்புறமா 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டீஸ்பூன் மிளகு. மிளகுனா நல்ல மிளகு. இதெல்லாம் போட்டிருக்க மிளகு எல்லாமே சேர்த்து நீங்கள் நல்லா கரெக்டாக போட்டுருங்க. இதெல்லாம் போடாமல் இருந்தீங்கன்னா டேஸ்ட்டு வராது, வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுவீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது கூட நம்ம இனி அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டையும் எடுத்து ஊற்றிடுவோம். 6 தக்காளி அடித்து வச்சுருக்கேன். நான் 2 கிலோவுக்கு 6 தக்காளி அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தக்கன போட்டுடுங்க. ஆனால் கண்டிப்பாக தக்காளி நிறையா ஊற்றினா தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறது கிடையாது, லெமனும் ஊற்றண்டாம், இதே புளிப்பு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது கூட 2 ஸ்பூன் உப்பு போடுங்க. ஏற்கனவே 1 ஸ்பூன் போட்டிருக்கோம், இப்போது ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஆச்சு. இது தேவைப்பட்டால் போட்டுக்கிடலாம். நல்லா டேஸ்ட்டாட்டு நல்லா பெரட்டி கொடுத்துருவோம். தண்ணி அதில் வந்து நல்லா வெந்து தண்ணி வர்றது வரைக்கும் நல்லா பெரட்டுவோம். இப்போ தண்ணி ஊற்றிடக்கூடாது உடனே. நல்லா அந்த தக்காளியில் கொஞ்சம் வேகட்டு அந்த தக்காளி வந்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம பெரட்டணும். அப்படி பெரட்டிகிட்டே இருக்கணும். நல்லா பெரட்டி நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா இருக்குது டேஸ்ட்டு. உப்பு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. இப்போவுமே நாவில் எச்சி ஊறுற மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி அந்த அங்கே தண்ணி ஊற்றவும் என் நாக்கில் எச்சி ஊறுது. நீங்கள் கண்டிப்பாக இதேமாரி டேஸ்ட்டில் வச்சு பாருங்கள். நான் பொய் சொல்லலை, நான் இவ்வளவு டேஸ்ட்டாக வைப்பேன்னு நான் எனக்கே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இது கூட நான் 1/2 லிட்ரு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அவ்வளோ ஊற்றிடுங்க. 1/2 லிட்ரு தண்ணி தான் இருக்கும், அதை விட கூடுதல் ஊற்றலை. ஏன்னா இறைச்சி வந்து வேக வைக்கும்போது தண்ணி ஊற்றும், அதனால் நீங்கள் தண்ணியை ரொம்ப ஆட் பண்ணாதுங்க. உங்களுக்கு தண்ணி தேவைன்னா வச்சுக்கிடுங்க. இனி மூடி போட்டு ஒரு 5 விசில் ஊற்றுவோம். 5 விசில் வச்சா போதும்.
5 விசில் வரட்டு. நம்ம இப்போ வெந்தாச்சு. 5 விசில் வந்துட்டு நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஐயோ, நாக்கில் எச்சி ஊறுது. இவ்வளவு தான். இதை இனி நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுன்னா கூட ஊற்றி கொதிக்க வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் இப்படியே 2 கொத்தமல்லி இலையை போட்டு லைட்டாக திறந்து விட்டு ஒரு தடவை கொதிக்க விட்டால் போதும். சூப்பரான டேஸ்ட்டில் வச்சாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து மல்லி இலை போட்டுட்டு ஒரு பெரட்டு கிண்டி விட்டுட்டு தூக்கி அடுப்பில் வச்சா போதும். ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் ஆட்டுக்கறி வச்சாச்சு. நாவில் எச்சி ஊறும் டேஸ்ட்டாக இருக்குது. நானே இவ்வளோ டேஸ்ட்டில் வைப்பேனான்னு எனக்கே சந்தேகமாக இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இருக்கு என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிடுவேன். ஓகே, பிடிச்சிருக்கான்னு பார்த்துடுங்க. இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இறைச்சியும் நல்லா வெந்துட்டு 5 விசில் தான் விட்டுருந்தேன். இறைச்சியும் நல்லா வெந்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.